13வது மகளிர் உலக கிண்ண ஆட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்தியாவில் இடம்பெற்று வருகின்ற மகளிர் உலக கிண்ண ஆட்டங்களிலே ஆஸ்திரேலிய அணி மீண்டும் ஒரு தடவை கிண்ணத்தை சுவீகரிப்பதற்கான அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். Australia இதுவரைக்கும் விளையாடி இருக்கின்ற போட்டிகளில் எது விதமான தோல்விகளையும் தழுவாத நிலையில் Australia இந்த முறையும் கிண்ணத்தை சுவீகரிப்பதற்கான அத்தனை தகுதிகளையும் கொண்ட அணி என்பதை மீண்டும் மீண்டும் பறைசாற்றியிருக்கிறது. 13வது மகளிர் உலக கிண்ண ஆட்டங்களை பொறுத்தவரையில் இரண்டு அணிகளுக்கிடையிலே தான் தொடர்ச்சியாக போட்டிகள் இருக்கும். அது ஒன்று Australia, இரண்டு இங்கிலாந்து. மூன்றாவது அணியாக ஒரே ஒரு தடவை நியூசிலாந்து கிண்ணத்தை சுவீகரித்திருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. 7 தடவைகள் Australia கிண்ணத்தை சுவீகரித்திருக்கிறது, ஒரு தடவை நியூசிலாந்து கிண்ணத்தை சுவீகரித்திருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. மீதமான தடவைகள் இங்கிலாந்து கிண்ணத்தை சுவீகரித்திருக்கின்ற போது நேற்றைய நாளில் இடம்பெற்றிருந்த ஒரு முக்கியமான போட்டி, இங்கிலாந்து முன்னாள் சாம்பியன்கள் அதிகமாக இந்த இரண்டு அணிகளும் தான் இறுதிப் போட்டியிலே விளையாடும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்ற இங்கிலாந்தும் ஆஸ்திரேலிய அணியும் விளையாடிய போட்டியிலே Australia வெற்றி பெற்றது. 180 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்ட நிலையில் Australia வெற்றி பெற்றது. Australia போட்டிகளிலே வெற்றி பெறுவது ஒன்றும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆனால் ஆஸ்திரேலிய மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டியின் போது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. ஆஸ்திரேலிய வீராங்கனைகளும் சரி வீரர்களும் சரி ஒருபோதும் தங்களுடைய சொந்த சாதனைகள் தொடர்பில் அவர்கள் அலட்டிக் கொள்வது கிடையாது என்பதுதான் இங்கே சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயம். நேற்று அப்படியான ஒரு மகத்தான ஒரு சம்பவம் பதிவாகி சமூக வலைத்தளங்களிலே பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் Australia வை பொறுத்தவரையில் 68 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிக் கொண்டிருந்தார்கள். 245 என்கின்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடி கொண்டிருந்த போது 4 விக்கெட்டுகள் இழக்கப்பட்ட நிலையில் ஐந்தாவது விக்கெட்டிலே வீழ்த்தப்படாத 180 ஓட்டங்களை ஆஸ்திரேலிய மகளிர் வீராங்கனைகள் புரிந்தார்கள். அதிலே குறிப்பாக அனாபெல் சதர்லாண்ட் அதே போன்று அஷில் கார்னர் ஆகிய வீராங்கனைகள் மிகச் சிறப்பாக துடுப்படுத்தாடித்தான் இந்த 180 ஓட்டங்கள் இணைப்பாட்டத்தை பகிர்ந்து கொண்டார்கள். இதிலே கார்னர் 104 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார், சதர்லாண்ட் 98 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். ஒரு கட்டத்தில் Australia வினுடைய வெற்றிக்கு அவர்கள் 40 ஓவர்கள் நிறைவில் 60 பந்துகள் மீதம் இருக்க வெறுமனே 4 ஓட்டங்கள் தான் தேவையாக இருக்கிறது. 40 ஓவர்கள் நிறைவில் 60 பந்துகள் மீதம் இருக்க 4 ஓட்டங்கள் தேவையாக இருக்கிறது. கார்னர் 72 பந்துகளில் அதிரடியாக சதம் அடித்தார். ஆகவே 5 ஓட்டங்கள் சதர்லாண்டினுடைய சதத்துக்கு தேவையாக இருந்தது. ஆனால் Australia வினுடைய வெற்றிக்கு 4 ஓட்டங்கள் தேவையாக இருந்தது. இருவருமே சதத்தை பூர்த்தி செய்து கொண்டு வெற்றியையும் தமதாக்கி கொண்டு வெளியேறி இருக்கலாம். ஆனால் என்ன நடந்தது என்றால் அங்கேதான் ஆஸ்திரேலிய வீராங்கனை அதிகம் பாராட்டப்படுகிறார், புகழப்படுகிறார்.
41வது ஓவரினுடைய முதலாவது பந்து வீச்சிலே 2 ஓட்டங்கள் சதலான் பெறுகிறார். பின்னர் இரண்டாவது பந்து வீச்சிலே சதலான் ஒரு ஓட்டத்தை பெற்றுக் கொள்கிறார். ஆக 98 ஓட்டங்களாக இருக்கிறது. மீதமான 4 பந்துகளையும் அவர் எதிர்முனையில் இருந்த கானர் தடுத்து ஆடியிருக்கலாம். எதிர்முனையில் இருந்த கானர் தடுத்து ஆடியிருப்பாராக இருந்தால் 42வது ஓவர் ஆரம்பமாகின்ற போது அழகாக ஒரு பவுண்டரியையோ அல்லது சிக்ஸரையோ அடித்துக்கொண்டு சதத்தை பூர்த்தி செய்திருக்கலாம். இல்லாவிட்டால் 2 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டு சதத்தை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் 41வது ஓவரினுடைய முதல் 2 பந்துகளையும் சதர்லாந்து எதிர்கொண்டிருந்த நிலையில் சதத்துக்கும் 2 ஓட்டங்கள் மட்டுமே தேவையாக இருந்த நிலையில் மூன்றாவது பந்தை எதிர்கொண்ட கானருக்கு இவர் ஒரு விடயத்தை சொல்கிறார். சதத்தை பற்றி கவலை இல்லை, ஸ்ட்ரைக்கை எடுத்துக்கொண்டு ஓட்டத்தை பூர்த்தி செய்து வெற்றியை பெற்றுக்கொள்வோம் என்று சொல்கிறார். அந்த நிலையில் கானர் ஒரு பவுண்டரியை அடிக்க மிகச்சிறப்பாக Australia வெற்றியை பெற்றிருந்தது. ஆனால் கானர் சதத்தை பூர்த்தி செய்திருந்தாலும் சதர்லாந்து 98 ஓட்டங்களோடு ஆட்டமிழக்காது ஆடுகளத்திலே இருந்தார் என்பதும் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த போட்டியிலே முதலில் துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து மகளிர் அணியினர் மிகச்சிறப்பாகத்தான் அவர்களுடைய இன்னிங்ஸும் அமைந்திருந்தது. 244 ஓட்டங்கள் பெறப்பட்டன. Australia 57 பந்துகள் மீதம் இருக்க 6 விக்கெட்டுகளால் போட்டியிலே வெற்றி பெற்றிருக்கிறது. இறுதிப் போட்டியில் இம்முறை அவர்கள் சிறப்பாக விளையாடி இம்முறையும் கிண்ணத்தை சுவீகரிப்பார்கள் என்று சொல்லித்தான் பரவலாக எதிர்பார்க்கப்படுகிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. 24 வயதான வீராங்கனை சதர்லாந்து ஒரு சகலதுறை வீராங்கனை என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. இவரை பொறுத்தவரையில் இவர் ஏற்கனவே சதத்தை பெற்றிருக்கிறார். 3 சதங்கள் இவருடைய கணக்கிலே இருக்கிறது. மகளிர் ஒரு நாள் போட்டிகளிலே 4வது சதத்தை பூர்த்தி செய்வதற்கான ஒரு வாய்ப்பை தான் நேற்றைய நாளிலே நழுவ விட்டிருந்தார். ஆஸ்திரேலிய வீரர்களுக்கும் சரி வீராங்கனைகளுக்கும் சரி அவர்கள் கடைபிடிக்கின்ற ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்கிறது. சொந்த சாதனைகளுக்கு அப்பால் அணியின் வெற்றிதான் முக்கியம் என்பதை அவர்கள் காட்டுவார்கள். அதனையே இம்முறையும் காண்பித்திருக்கிறார்கள் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. 3 அணிகள் மகளிர் உலகக்கிண்ண ஆட்டங்களிலே இப்போதைய நிலையில் அரையிறுதிக்கு தேர்வாகி இருக்கின்றன என்பது உங்களுக்கு தெரியும். Australia, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்க அணிகள் இன்று 23ஆம் தேதி நியூசிலாந்து மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டி இருக்கிறது. இந்த போட்டியிலே வெற்றி பெறுகின்ற அணி 4வது அணியாக தகுதி பெறும் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. Australia விளையாடி இருக்கின்ற 6 ஆட்டங்களில் 5இலும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஒரு போட்டி நோ ரிசல்ட். எது விதமான தோல்விகளையும் தழுவாத அணியாக Australia தான் பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதும் நினைவுபடுத்தத்தக்கது. வாழ்த்துக்கள் ஆஸ்திரேலிய மகளிர் அணிக்கு. இம்முறையும் அவர்கள் கிண்ணத்தை சுவீகரிப்பார்களாக இருந்தால் இது 8வது மகளிர் உலக கிண்ணமாக அமையும் என்பதும் நோக்கத்தக்கது. நான் தில்லையம்பலம் தரணிதரன். மறக்காமல் எங்களுடைய காணொளிகளை ரசியுங்கள், அதே போன்று நண்பர்களிடம் பகிருங்கள், உங்கள் ஆக்கபூர்வமான ஆதரவுகளையும் நமக்கு தாருங்கள் என்று கூறி விடைபெறுவது தரணிதரன்.